நேர்மை நேர்மை உண்டு உண்டு ஓடு ஓடு ராஜா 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 நேரம் நேரம் வரும் வரும் பாரு பாரு அஞ்சு அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா அஞ்சு அங்கி வாழ்ந்தது போதும் ராஜா நீ ஆற்று வெள்ளம் போய் எழுந்து ஓடு ராஜா நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு கொடுமையை கண்டு நீ கொண்டு வந்தது என்னடா நீசை முறுத்து லஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில்